ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசு நாட்டுக்கோழி பண்ணை அமைப்பதற்கான மானியத்தை வழங்கிட்டு இருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா இருநூற்றி ஐம்பது நாட்டுக்கோழி குஞ்சுகள், நான்கு மாதங்களுக்கான தீவன செலவு மற்றும் கோழி பண்ணை அனைத்துமே வழங்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இது கோழியோடு மட்டும் இல்லாமல் ஆடு, மாடு மற்றும் எருமை போன்ற கால்நடை வளர்ப்பதற்கும் இதில் பண்ணை அமைச்சு தந்துட்டு இருக்காங்க. இந்த பண்ணை அமைப்பது யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ஆடு, மாடு இல்லை கோழி வளர்த்தவங்களா இருக்கணும். அப்படி இருந்தாலே போதும். நீங்கள் இந்த பண்ணை அமைப்பது, கோழி பண்ணை அமைக்கிறீங்கன்னா அதுக்கு அறநூற்றி ஐம்பது சதுர ஸ்கொயர் ஃபீட் வந்து உங்களுக்கு இடம் இருக்கணும். அதோடு சேர்த்து அதுக்கு எலக்ட்ரிசிட்டி கரண்ட்டும் இருக்கணும். அதோட பட்டா சிட்டா எல்லாம் இருக்கணும். இது ம இந்த இடம் வந்து குடியிருப்பு பகுதிகளிலேருந்து கொஞ்சம் விலகி இருக்கணும். இதெல்லாம் இருந்தாலே நீங்கள் அப்ளை செய்து பெற முடியும். எங்கே போய் அப்ளை பண்ணணும்னா, உங்கள் ஊரில் நியர்பையில் இருக்கிற கால்நடை மருத்துவமனை அல்லது மருந்தகங்களில் போய் கேட்டிங்கன்னா இதற்கான டீட்டெயில்ஸ் சொல்லி அதுக்கான ஃபார்மும் கொடுப்பாங்க. அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி இதற்கான டாக்குமெண்ட்ஸ், உங்கள் லேண்ட் இருக்குது அப்படின்னா அதுக்கான பட்டா சிட்டா ப்ளஸ் உங்களோட Aadhaar card, ration card photo இதெல்லாம் கொடுத்து அட்டாச் பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்களோட இடத்த பார்வையிட்டு சரியான நபராக இருக்கும் பட்சத்தில் உங்களை செலக்ட் பண்ணி இதற்கான பண்ணையும் அமைச்சு தருவாங்க. இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள்.